மற்ற நபிமார்கள் தங்களுடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட கேட்டு அல்லாஹ் கொடுக்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, யா அல்லாஹ் என் உள்ளத்தை விசாலமாக்கு, உள்ளத்தை விரிவுபடுத்து. அவர் கேட்கிறார். பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக், நபியை உங்க உள்ளத்தை நாம் விரிவுபடுத்தவில்லையாங்கிறான். அங்க அந்த நபி கேட்கிறார். இங்க பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்கல, நாம் விரிவுபடுத்தினோம் என்று அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பி அரினி அங்குர் இலை, யா அல்லாஹ் உன்னை காட்டு நான் பார்க்கணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்படுறாங்க அல்லாஹ்வை சந்திப்பதற்கு, அல்லாஹ்வை பார்ப்பதற்கு அழைக்கப்படுறாங்க. இப்படி மற்ற நபிமார்கள் எல்லாம் கேட்டு பெற்ற வரங்கள் பெருமானாருக்கு கேட்காம அல்லாஹ் கொடுக்கிறான் இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, அஜில் துரப்பி இலைக லிதர்தா, யா அல்லாஹ் நான் உன் பக்கம் வேகமா வந்துட்டேன், நீ என்ன பொருந்தி கொள்ளணும், அதுக்காக வேகமா வந்தேன். அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்றான், வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, உங்களுக்கு நான் கொடுப்பேன் நீங்கள் பொருந்தி கொள்ளும் அளவுக்கு. அங்க மூசா சொல்றாரு, லிதர்லா, யா அல்லாஹ் நீ பொருந்திக் கொள்ளணும், அதுக்காக நான் வேகமா வந்துட்டேன். இங்க பெருமானாரை பார்த்து சொல்றான், வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, அல்லாஹ் உமக்கு கொடுப்பான் கொடுப்பான் நீங்க பொருந்திக் கொள்கிற அளவுக்கு. இப்படி குர்ஆன்ல உதாரணங்கள், ஏராளமான உதாரணங்கள். எல்லா நபியையும் அல்லாஹ் பேர் சொல்லி அழைக்கிறான், யா நூஹ் யா மூசா என்று. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யா முஹம்மது என்று அழைத்ததில்லை. இந்த உம்மத்துக்கும் கட்டளை, பெருமானாரை யா முஹம்மது என்று சொல்லி அழைக்கக்கூடாது. லா தஜஅலு துஆ அர்-ரசூல் கதுஆ பைனிக்கும் பாபா, உங்களில் சிலர் சிலரை அழைப்பது போல் பெருமானாரை பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது. யா ரசூல் அல்லாஹ் என்று தான் சொல்லணும். அவங்க ஹயாத்தா இருந்த காலத்தில் யா நபி அல்லாஹ் என்று தான் சொல்லணும். அவங்கள வந்து யா முஹம்மத் என்று அழைக்கக்கூடாது. சில கிராமப்புற அரபுகள் தெரியாம அழைப்பாங்க. அப்பதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இப்படி நீங்கள் அழைக்கக்கூடாது, அவங்களுடைய பெயர் சொல்லி அழைத்தால் உங்க நன்மைகளை அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கை செஞ்சான். இப்படி எத்தனையோ தனித்துவங்களை அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு கண்ணியப்படுத்தினான். அந்த நபியினுடைய சமுதாயமாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கிறான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரர் ஒருவர் பனு குரைதா யூத குலத்தை சார்ந்தவர், பனு குரைதா யூத குலத்தை சார்ந்தவர். அவர் தௌராத் வேதத்தை படிச்சிருக்கிறார். தௌராத்திலிருந்து சில நல்ல உபதேசங்கள், நல்ல கருத்துக்கள், அதை எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தார். அது பார்க்க ரொம்ப அழகா இருக்குது, நான் கொஞ்சம் எழுதி வாங்கிட்டு வந்துட்டேங்கிறார். தௌராத்தும் அல்லாஹ்வுடைய வேதம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். சொல்றாரு, என்னுடைய சகோதரர் அங்க இருக்கிறார் ஒருத்தர், தௌராத்திலிருந்து எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னதான் தாமதம், பெருமானாருடைய முகம் கோபத்தில் அப்படியே சிவந்து விட்டது. ஹஜ்ரத் உமர் புரிஞ்சுக்கிட்டாங்க, பெருமானார் ஏதோ பிடிக்கல, தௌராத்திலிருந்து எழுதி வாங்கியிருக்கிறேன்னு சொன்னதுமே அதிருப்தியில கோபத்தில் உடனே உமர் சொல்லிட்டார், ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா. நான் பொருந்திக்கிட்டேன், அல்லாஹ்வை தீனாக, அல்லாஹ்வை ரப்பாக, இஸ்லாத்தை தீனாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே ரசூலாக எடுத்துக்கிட்டேன். அப்பதான் பெருமானாருடைய கோபம் தணிந்தது. அப்போ பின்னால் ரெண்டு விஷயம் சொன்னாங்க தோழர்களை பார்த்து, இப்போ நான் இருக்கிற நேரத்தில் மூசாவோ ஈசாவோ வந்தாலும், நபி மூசாவோ ஈசாவோ வந்தாலும் என்னை விட்டு விட்டு அவர்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வழிதவறியவர்களாக ஆவீர்கள். பிறகு சொன்னாங்க, அன்தும் ஹல்லி மினல் உமம் வ அன ஹல்லுக்கும் மினன் நபியீன். அல்லாஹ் உங்களுக்கு நபியாக என்னை ஆக்கியிருக்கிறான், எனக்கு சமுதாயமாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். உங்களுக்கு நபியாக அல்லாஹ் என்ன ஆக்கியிருக்கிறான், எனக்கு உம்மத்தாக அல்லாஹ் யார் ஆக்கியிருக்கிறான், உங்களை ஆக்கியிருக்கிறான். இவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, இது நமக்கும் பொருந்தும். அப்ப பெருமானார் நமக்கு நபின்னு சொன்னா அது ஒரு பெருமைன்னு சொன்னா, அவர்களுக்கு நாம உம்மத்தாக அவர்களுடைய சமுதாயமாக இருக்கிறோம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை நாம் புரிந்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலும் பெருமானாருடைய மகத்துவத்தின் சில செய்திகளை தொடர்ந்து பேசுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் பெருமானார் மீதான அன்பையும் உண்மையான இஷ்கையும் நமக்கு தந்தருள்வானாக. அவர்களுடைய மார்க்கத்திலே நிலைத்து அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி மறுமையிலே அவர்களுடைய புனித கரங்களால் ஹவுதுல் கௌசருடைய நீரை அருந்துகிற பாக்கியத்தை தருவானாக. அவர்களுடைய ஷஃபாஅத்தை தருவானாக. அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் எல்லோரும் சந்திக்கிற இடர்பாடுகள் நெருக்கடிகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.